கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண டேட்ல நடக்கட்டும் அங்கிள். ரெஜிஸ்டர் மேரேஜ் மட்டும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல சிம்பிளா முன்னாடியே பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த விசா ப்ராசஸ் தான் கொஞ்சம் லேட் ஆகும். நான் ஃபர்ஸ்ட் போயிட்டு அப்புறம் நிலா தான் தனியா வர மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் வேண்டாம் நிலா, தனியாலாம் வர வேண்டாம்.
ரெஜிஸ்டர் மேரேஜையும் நல்ல நாள் பார்த்து தான் நடத்த போறோம்.
சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay uncle.
என்னடா தாசு?
ஆமாப்பா, சுந்தரி சித்தி வீட்டுல கூட அப்படிதான்ப்பா நடந்துச்சு.
ஆ
ஆ Okay uncle.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அப்புறம் அங்கிள் இன்னொரு விஷயம், இதை உங்க ஊர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல தான் பண்ணணும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்களே கொஞ்சம் கலெக்ட் பண்ண முடியுமா?
ஆ பார்த்துக்கலாம் தாசு.
ஆ
நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் யார் இருக்கா?
அங்க நம்ம கண்ணன் இருக்காருப்பா.
ஆ கண்ணன். ஆ நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ ப்ளீஸ். Okay uncle.
ஆ வா தாசு.
ஆ.
சார்.
வாப்பா,
மேடம், நீங்க கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வாங்கிட்டு வந்துட்டியாப்பா?
நாங்க இரநூத்தி எண்பது.
எவ்வளோ ஆச்சு? இரு, எடுத்துட்டு வரேன்.
நிலா, உன்கிட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கா?
இல்ல,
ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கூடவா இல்ல?
வீட்டில் இருக்கு.
ம், வீட்டிலனா ஊர்லையா?
ம்.
லுக், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கூட கையில வச்சுக்கணும் தெரியாதா உனக்கு?
நீங்க ட்ரெஸ் ஷாப்பிங் தானே கூப்பிட்டீங்க, அதுக்கு போய் ஃபோட்டோலாம் தூக்கிட்டு வருவாங்களா என்ன?
லுக், இந்த பேங்க் கார்டு பேன் கார்டு மாதிரி அதையும் கையிலே வச்சிருக்கணும். ஆ, it's a mandatory.
இல்ல, இப்ப என்ன பண்ணட்டும்?
இப்ப எதுக்கு கத்துற? இப்ப ஏன் கத்துறேன்னு கேக்குற? லுக், இந்த டோன்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காத. வாய்ஸை ரைஸ் பண்றது என்கிட்ட வச்சுக்காத.
ஓகே ஓகே, இதுக்கு ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு?
ம்.
பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தானே, அத எங்க வேணாலும் எடுத்துக்கலாமே.
தம்பி, இந்தாப்பா.
Madam. Ah ah thank you madam.
Ah.
Thank you.
Driver, இவங்கள ஸ்டுடியோ கூட்டிட்டு போறீங்களா?
Ah madam.
ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஆ ஆ சரிங்க.
ம், நிலா போ.
இல்ல அண்ணி, நான் போக மாட்டேன்.
ஏய், எந்திரின்னு சொல்றேன்ல, போ
அண்ணி.
போ.
ஆ.